என்னுடைய பாசத்திற்குரிய இஸ்லாமிய கிறிஸ்துவ சொந்தங்களே, நீங்கள் தொடர்ச்சியாக திராவிடத்திற்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு சீரழிஞ்சு போயிருக்கீங்க.
ம்.
உங்களைய காப்பாற்றுறதுக்கு உங்கள் வீட்டு பிள்ளையோ, ஏன்னா ஏன் உங்களை வீட்டு பிள்ளைன்னா என்னுடைய அப்பா கிறிஸ்துவ மதத்தில் இருக்கார். இந்த குட் ஃப்ரைடே இந்த இதுக்கெல்லாம் எனக்கு கேக் கொண்டு வருவார். அப்புறம் என்னுடைய தாத்தா இஸ்லாமியத்தில் இருக்கார், அவரு கூட ரம்ஜானுக்கு அந்த இதில் நோன்பு கஞ்சி எடுத்துருவார்.
ம்.
நான் உங்களை அரவணைக்கணும்னு நினைக்கிறேன்.
ம்.
உங்களுக்கு என்னென்னலாம் சந்தேகம் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதுக்காகத்தான் பதில் கொடுக்க வந்திருக்கேன். நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஓட்டு போ எனக்கு ஓட்டு போட போறீங்க நீங்கள்.
ஆ. சரி.
ஆ சரிண்ணா.
அண்ணா அண்ணா எனக்கு ஒரு டவுட்டுண்ணே.
கேளு தங்கச்சி.
எனக்கு உங்க பேச்செல்லாம் கேட்டா செம்ம இன்ஸ்பிரேஷனா இருக்கும்ண்ணே. அப்படியே ஃபயரா இருக்கும்ண்ணே. அதான் உங்களுக்கு தான் நான் என் முதல் ஓட்ட போடுவேன்னு சொன்னேன். ஆனா என் ஃப்ரெண்டு வந்து என்ன சொன்னான்னா, நீ சோத்த தான் திங்கிறியா இல்ல வேற எதையாவது திங்கிறியா?
அருமை.
உனக்கு வெக்கம், மானம், ரோஷம்லாம் இருக்கா? இந்த பரமசிவம் பாத்திமான்னு ஒரு படம் வந்தது, அதுல பாரு தமிழ் கிறிஸ்டின்களெல்லாம் வந்து ரொம்ப கொச்சப்படுத்தி அவங்களுக்கு எதிர்ப்பா அந்த படம் எடுத்திருக்காங்க. அதுக்கு போய் அந்த அண்ணன் வந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்காரு. ஏன்னா அவர் தம்பி எடுத்தாரு அந்த படம், அவருக்கு போய் ஓட்டு போடுவேன்றியே, உனக்கு அசிங்கமா இல்லையா வெக்கமா இல்லையான்னு கேக்குறானே.
அது இவ்வளோதான் உங்கள் அரசியல், இவ்வளோதான் உங்கள் அரசியல் புரிதல்.
ம்.
உங்களுக்கு அரசியல் புரிதலுங்கிறது அடிமட்டத்தில் இருக்கு. அந்த மாதிரி முதிர்ச்சி அடையலை நீங்கள்.
ம்.
இப்போ அண்ணன் போய் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்க்குறேன், அதுக்காக நான் அவரு நானும் ஒன்று சேர்ந்துட்டேன் ஆயிருமா?
ம்.
அண்ணன் போய் இல கணேசன் அவரை பார்க்குறேன், அதுக்காக நானும் அவர் ஒன்று சேர்ந்துட்டேன்னு ஆயிருமா?
ம்.
ஒரு என் தம்பி எடுத்த படம், அவனுடைய கருத்து அது, அவனுடைய கருத்தை அவன் படமா எடுத்திருக்கேன்.
ம். ம்.
அதுக்கு என்னைய கூப்பிட்டா நான் போய் பார்த்துட்டு வந்தேன், அவ்வளவுதான்.
ஓ.
அது ஒரு படம், அவ்வளவுதான். வேற
அண்ணன், அப்ப உங்க தம்பி யாராவது ஒருத்தவங்க வந்து இந்த இலங்கை தமிழர்கள் அதை பத்தின பிரச்சனையை பத்தி எல்லாம் ஒரு மாதிரி கொச்சையா படம் எடுத்தாங்கன்னா அது வெறும் படம் தான் அப்படின்னு நீங்க பாத்துட்டு வந்துருவீங்களாண்ணே?
அதுக்கு அப்பாவி தம்பிகளை கூட்டு போய் இந்த விஜய் தேவரகொண்டா படம் மாதிரி போய் அடிச்சு நொறுக்கணும்ல, அந்த மாதிரி அதை நொறுக்கிடுவேன். இது தம்பி வேற வேற வேற.